நடிகரும் இளைய தளபதியுமான மாண்புமிகு விஜய் அவர்கள் கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திவிட்டார். விஜயோடு சேர்ந்து முஸ்லிம்கள் நோன்பு திறந்தார்கள் என்றும், விஜய் முஸ்லிம்களோடு நோன்பு திறந்தார் என்றும் நோன்பை யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம். உங்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைத்தால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருங்காலத்திலே அதாவது அதாவது தமிழ்நாட்டிலே வருங்கால முதலமைச்சராக மாண்புமிகு விஜய் அவர்கள் இன்றே தெரிவு செய்யப்பட்டு விட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய ஆட்சியை பார்த்து முழு இந்தியாவிற்கும் அவர் பிரதமராக வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நீங்களும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை என்னுடைய ஆசீர்வாதமும் அவனுடைய ஆசீர்வாதமும். அது மாத்திரமல்ல, அவர் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக சத்திய பிரமாணம் செய்யும் பொழுதும் அவருடைய அருகாமையில் நான் இருப்பேன். முழு இந்தியாவிற்கு பிரதமராக சத்திய பிரமாணம் செய்யும் பொழுதும் அவருடைய அருகாமையில் நான் இருப்பேன். இந்த சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்வோம். நல்ல ஆட்சியை, பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற நல்ல ஆட்சியை இந்தியாவிலும் பார்ப்போம், ஸ்ரீலங்கையிலும் ஸ்ரீலங்காவிலும் பார்ப்போம். இது நிச்சயமாக நடைபெறும். இப்படிக்கு என்றும் உங்கள் மட்டி மண்முட்டி.